மது என்கின்ற அரக்கனை முற்றாக ஒழிக்க தமிழ்நாடு தன்னுரிமை கழகமும் சிந்தனையாளர் முற்போக்கு இயக்கமும் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். என்னுடைய தலைமையில் பாலசுப்ரமணியம் அவர்களுடைய முன்னிலையில், ஆவின் பொன்னுசாமி அவர்களுடைய முன்னிலையில் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறுகிறது. எங்களுடைய கொள்கை முழு மதுவிலக்கு இந்த நாட்டிற்கு வேண்டும் என்பதுதான். ஏழை பீகார் மாநிலத்தால் முடிந்தது, ஏன் தமிழ்நாட்டால் முடியாது என்பதுதான். உங்களுக்கு முன்வாசலிலும் வருமானம் வருகிறது டாஸ்மார்க்கிலே, பின்வாசலிலும் வருமானம் வருகிறது. ஆகவே உங்களால் அதை தவிர்க்க முடியவில்லை. கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு சாவதற்கு மிகப்பெரிய காரணம் ஏழை தொழிலாளிகள் 250 ரூபாய் கொடுத்து டாஸ்மார்க்கினுடைய சீமை சாராயத்தை வாங்குகின்ற வழிநிலையில் அவர்கள் இல்லை. அது புரியாமல் ஒரு சட்டமன்றத்தில் விவாதம் நடக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி மற்றவர்களையெல்லாம் விரட்டி விட்டுவிட்டு அவர்களாக இருந்து கொண்டு பேசுகிறார்கள். கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு கள்ளை நாங்கள் என்ன கருத்து வைக்கிறோம் என்றால் முழு மதுவிலக்கு வேண்டும். எங்களுக்கு போதை என்பதில் கள்ளின் போதையும் ஒன்றுதான், சீரமை சாராயத்தின் போதையும் ஒன்றுதான். ஆனால் கள் 20 ரூபாய்க்கும் 30 ரூபாய்க்கும் கிடைக்கும். அதனாலே ஏழை தொழிலாளி 30 ரூபாய்க்கு கல்லை குடித்து விட்டு சாக மாட்டான். போதையினுடைய தீமைகள் இருக்கும், அது வேறு. முழு மதுவிலக்கு வருகின்ற வரையிலும் தென்னங்கள்லையும் பணங்கள்லையும் அனுமதி. 30 ரூபாய்க்கு அவன் குடித்து விட்டு மட்டையாகட்டும். ஆனால் 250 ரூபாய் கொடுத்து டாஸ்மார்க்கிலே வாங்க வேண்டும். 1 லிட்டர் 1000 ரூபாய், கால் குவார்ட்டர் 250 ரூபாய். 250 ரூபாய் கொடுத்து ஏழை தொழிலாளி குடிக்க முடியாத காரணத்தினாலே தான் கல்வாரி மலையிலே இருக்கின்ற கள்ளச்சாராயத்தை குடித்து விட்டு அவன் சாகிறான், குருடாகிறான். 70-80 பேர் செத்து விட்டார்கள், இன்னொரு 70-80 பேர் குருடாகி விடுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். இத்தகைய நிலையை ஏற்படுத்துவது என்பது ரொம்ப கேவலமானது. ஆகவே இதற்கு தீர்வு என்பதை நாங்கள் சொல்லுகிறோம். நீ இந்த முழு மதுவிலக்கை கொண்டு வருகின்ற வரையிலும் கள்ளையும் பணங்கள்லையும் அனுமதி. 20-30 ரூபாயோடு அந்த தொழிலாளி தன்னுடைய குடிப்போதையை தீர்த்து கொள்வான். கிக்கில்லையாம் நம்முடைய துரைமுருகன் சொல்லுகிறார், வெட்கம் இல்லாமல் சொல்லுகிறார் ஒரு மந்திரி, சீமை சாராயத்தில் கிக்கில்லை என்று கள்ளச்சாராயத்தை குடித்தார்களாம். அதல்ல, எத்தனை பேரும் கிக்கு இல்லாமலா குடிக்கிறார்கள்? அதல்ல, அவனுக்கு வசதி இல்லை. உங்களுடைய சாராயத்தை, கள்ளையும் சாராயத்தையும் கேரளாவில் இருக்கிறது, மற்ற மாநிலங்களில் இருக்கிறது, கள்ளும் இருக்கிறது, சாராயம் இருக்கிறது. குறைவான விலைக்கும் குடிக்க முடியும், கூடுதலான விலைக்கும் குடிக்க முடியும் என்கின்ற நிலை எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறது. ஆனால் நீங்கள் அதை விட்டுவிட்டு குடித்தால் 250 ரூபாய்க்கு குடி, இல்லை என்றால் கள்ளச்சாராயத்தை குடி என்று தூண்டுகிறவர்கள் நீங்கள் தான். இது ரொம்ப கேவலமானது. நாங்கள் தீர்வு சொல்லுகிறோம். முழு மதுவிலக்கு வருகின்ற காலம் வரையிலும் நாட்டு சாராயமும் 40 ரூபாய்க்கு, 20 ரூபாய்க்கு பணங்களும் தென்னங்களும் அனுமதிக்கப்பட வேண்டும். ஏழை எளியவர்கள் குடிப்பதற்கு அந்த வசதியை செய்து கொடுக்க வேண்டும். நான் கேட்கிறேன், நீ குடிப்பவர்களுக்கு தூத்துக்குடியில் உரிமை கேட்டு போராடிய மக்கள், ஸ்டெர்லைட்டினுடைய தீமையிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்த மக்கள், அவர்கள் சுடப்பட்டார்கள். 17 போலீஸ்காரர்களால் சுடப்பட்டது என்பது கொலை, அது சட்டம் ஒழுங்கு நடவடிக்கை இல்லை. ஸ்டெர்லைட்டிலிருந்து இரண்டாவது சம்பளம் பெறுகிறவர்கள் அந்த கொலையை போலீஸ் அதிகாரிகள் செய்தார்கள். அந்த மக்களுக்கு வெறும் 5 லட்சம் ரூபாய். ஆனால் குடித்துவிட்டு கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு சாகிறவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய். வெட்கமில்லை. எங்கே மக்களிடம் நம்முடைய அரசு கள்ளச்சாராய அரசு என்று நிலை பெற்று விடுமோ, அதனால் மக்கள் கொதித்தெழுந்து விடுவார்களோ என்கின்ற அச்சத்தின் காரணமாக நீங்கள் 10 லட்சம் ரூபாயை கொடுத்து அமைக்கி விடலாம் என்று நினைக்கிறீர்கள். நான் கேட்கிறேன், எல்லா கூலி தொழிலாளிகளுக்கும் ஏழை தொழிலாளிகளுக்கும் அவரவர்களுக்கு எந்த அரசு செய்கின்ற நன்மையும் நாங்கள் வேண்டாம் என்று சொல்லுகின்றவர்கள் இல்லை. ஆனால் தூத்துக்குடியில் போராடி செத்தவனுக்கு 5 லட்சம் ரூபாய், கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் என்பது அரசினுடைய மூடத்தனமான சிந்தனை போக்கை காட்டுகிறது. ஆளுகிறவர்களுக்கும் அறிவில்லை, சொல்லிக் கொடுக்கிற அதிகாரிகளுக்கும் அறிவில்லை. இதுதான் நிலைமை. ஆகவே அவர்கள் சொல்லுகிறார்கள், கள்ளுக்கடையை திறக்க வேண்டிய நிலை எழவில்லை, எழும்போது சிந்திப்போம். எப்பொழுது எழும்? மரக்காணத்திலே செத்தான், விழுப்புரத்திலே செத்தான், இப்பொழுது கள்ளக்குறிச்சியிலே சாகிறான். வரிசையாக செத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு அறிவில்லை. 10 லட்சம் கொடுத்து மூடிவிடலாம் என்று நினைக்கிறீர்கள். உங்களுடைய தகப்பனார் தான் இந்த கள்ளுக்கடை தீமைக்கு முதல் காரணம். கள்ளக்குறி கொண்ட கருணாநிதி தான் கள்ளுக்கடையை திறந்து இந்த தீமையை தொடங்கி வைத்தார். உங்களுடைய காலம் கள்ளச்சாராய காலமாக இருக்கிறது. இது அதைவிட மோசமான காலம். ஆகவே மீண்டும் நாட்டு சாராயத்தையும் கள்ளச்சாராயத்தையும் நாட்டு சாராயத்தையும் கள்ளையும் திறங்கள். 30 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கும் அவர்கள் குடிப்பதற்கு வசதி செய்யுங்கள். மொத்தமாக பீகாரை போல் மதுவை மூடுங்கள். மதுவை மூடுவதுதான் எங்களுடைய முதற் பெரும் கோரிக்கை. ஏனென்றால் மனிதன் போதையிலே வாழ்வானேயானால் அவன் ஆறாவது அறிவு பெற்றிருந்தும் பயனில்லை. அதுதான் எங்களுடைய மிக பெரும் கொள்கை. நான் சொல்லுகிறேன், இந்த மந்திரிகளுக்கு எந்த அறிவும் இல்லை, அதனால தான் சீமை சாராயத்தில் கிக் இல்லை என்று எந்த மந்திரியாவது சொல்லுவார் அப்படி கிக் இல்லை என்று? இதை விட கேவலமாக அதற்கு தீர்வு காண்பதற்கு இந்த அரசு முயலவில்லை. தீர்வு என்பது ஏழை தொழிலாளி குடிக்கின்ற வசதியில் அவனுக்கு அந்த சாராயத்தை, அந்த போதையை நீ கொடுக்க வேண்டும் என்பதுதான் தீர்வு. அதை நோக்கி நீ போகாமல் மறுபடியும் 10 லட்சம் கொடுத்து விட்டால் கள்ளக்குறிச்சிக்கு அப்புறம் வேற ஒரு இடத்திலே சாவான். நான் கேட்கிறேன், 250 ரூபாய் கொடுத்து எந்த ஏழை தொழிலாளியாலும் சாப்பிட முடியாது. கள்ளச்சாராயம் தான் குடிப்பான். இதுக்கு அறிவில்லாமல் ஆயுள் தண்டனை கொடுக்கிறீர்களே. சாராயம் காய்ச்சுகிறவனுக்கும் சாராயம் குடிப்பவனுக்கும் ஆயுள் தண்டனை என்றால், கொலை செய்கிறவனுக்கும் ஆயுள் தண்டனை, சாராயம் குடிக்கிறவனுக்கும் ஆயுள் தண்டனை என்றால் இந்த அரசு குற்றத்திற்கு தகுந்த தண்டனை கொடுக்கின்ற அறிவுடைய அரசாக இல்லை.
ஒரு அரசுக்கு அந்த அறிவு வேண்டும். ஒன்வே டிராஃபிக்கில் போகிறவனுக்கு 10,000 ரூபாய் அபராதம் என்று சொன்னால் அப்புறம் எதுக்கு ஒன்வே டிராஃபிக்கில் போலீஸ்காரனை குத்தி விட்டு 10,000 ரூபாய் அபராதம் கட்டுவோம் என்று நினைப்பான். எப்பொழுதும் குற்றத்திற்கு அறிவில்லை இந்த அரசுக்கு என்று நான் சொல்லுகிறேன். குற்றத்திற்கு தகுந்த தண்டனை தான் கொடுக்க வேண்டும். குற்றத்திற்கு மீறிய தண்டனை கொடுத்தால் அதைவிட கூடிய குற்றங்களை செய்துவிட்டு அந்த அபராதத்தை செலுத்த முயல்வார்கள். ஆகவே கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறவனுக்கோ குடிப்பவனுக்கோ ஆயுள் தண்டனை என்பது முட்டாள்தனமான அரசு முட்டாள்தனமாக சிந்தித்து போட்ட முட்டாள்தனமான சட்டம் அது. அதை தடுங்கள், சட்டத்தை பயன்படுத்துங்கள், அளவான அளவுக்கு சட்டத்தை பயன்படுத்துங்கள். மக்கள் குடிப்பதற்கு காரணம் உங்களுடைய சட்டத்தை கண்டு பயந்து அவர்களெல்லாம் குடிக்காமல் இருக்க மாட்டார்கள். மறுபடியும் கள்ளச்சாராயம் தான் பெருகும். இதற்கு தீர்வு கள்ளையும் நாட்டு சாராயத்தையும் 40 ரூபாய் 30 ரூபாய்க்குள் அனுமதிப்பது ஒன்றுதான் தீர்வு. இதை நாங்கள் தெளிவாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் சொல்கிறோம். ஆகவே இதுதான் இன்றைய நிலை. கேவலமான அரசு. இந்த அரசு பதவி விலக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. 48,000 கோடி இந்த கள்ளின் மூலம் வருமானம் வருகிறது. இது முன்வாசல் வழியாக அரசுக்கு வருகிற வருமானம், பின்வாசல் வழியாக ஆட்சியாளருக்கு வருகின்ற வருமானம் வேறு. அதனாலே தான் அவர்கள் இந்த கல் டாஸ்மாக்கை மூட மறுக்கிறார்கள். ரெண்டு வருமானம் வருகிறது. ஆட்சியாளர்களுக்கு பின்வாசல் வழியாக வருகிறது, ஆட்சிக்கு முன்வாசல் வழியாக வருகிறது. ஒரு 10 பேர் தேர்வு செய்து சாராயம் உற்பத்தி செய்ய சொல்கிறார்கள். ஜெகத்ரட்சகன் சாராயம் உற்பத்தி செய்வார், TR Balu உற்பத்தி செய்வார். ஆனால் கீழே இருக்கின்றவன் உற்பத்தி செய்தால் அவனுக்கு ஆயுள் தண்டனை. நான் கேட்கிறேன், கள்ளச்சாராயம் என்பது பெரிய நச்சு சாராயம். அதை ஒழிக்க அதற்குரிய தீர்வை நாங்கள் சொன்னது போல் நீ காண வேண்டுமே தவிர, கடைசியாக இந்த தமிழ்நாட்டை, பீகார் ரொம்ப ஏழை மாநிலம், அதில் 60,000 கோடி ரூபாய் அந்த மாநிலத்திற்கு வருமானம் வந்தது. நிதிஷ்குமார் அந்த வருமானம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு 60,000 கோடி ஏழ்மையில் அந்த அரசு புரள்கிறது. ஆனால் அவர் சொல்லுகிறார், குடும்பங்களில் அடிதடியின் காரணமாக கூச்சல் எழுவது போய் இன்ப முனகல்கள் தான் அந்த குடும்பங்களிலே கேட்கின்றன. குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றன, அந்த குடும்பத்தில் சேமிப்பு ஏற்படுகிறது. அதுதான் எனக்கு முக்கியமே தவிர அரசாங்கத்துக்கு 60,000 கோடி வருவது முக்கியமில்லை என்று சொன்னார். ஆகவே சொல்லுகிறேன், முதலிலே மூடுங்கள். கற்பூரத்தை தீவளையத்திற்குள் வைத்தால் அந்த கற்பூரம் எரிந்து விடாதா என்று கேட்டார். அவன் பீகாரிலே தீவளையத்துக்குள் கற்பூரத்தை வைத்திருக்கான், எரிந்து போய்விட்டானா? குஜராத்திலே இன்றைக்கு மதுவிலக்கு கடைப்பிடிக்கப்படுகிறது, எரிந்து விட்டானா? உங்களுக்கு அரசுக்கு வருகிற வருமானம் என்பது ஒரு பக்கம், பின்வாசல் வழியாக வருகிற வருமானம் என்பது இன்னொரு பக்கம். அதனாலே தான் நீங்கள் இதை மூட மறுக்கிறீர்கள். பீகாரையும் குஜராத்தையும் பின்பற்றி தமிழ்நாடு இந்த கள்ளை முற்றாக ஒழிக்க வேண்டும், மதுவை முற்றாக ஒழிக்க வேண்டும், மதுவிலக்கு மீண்டும் இந்த நாட்டிலே நிலைபெற செய்ய வேண்டும். கொட்டும் மழையில் ராஜாஜி போய் சொன்னார், உங்களுடைய அறிவில் அது தைக்கவில்லை. இந்த நாட்டை 40-50 ஆண்டு காலமாக குடிக்கு பழக்கப்படுத்தி புதிய தலைமுறையை நாசப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் 1000 ரூபாய் குடும்ப தலைவிக்கு பணம் கொடுப்பது என்பதை விட, நான் சொல்கிறேன், ஒவ்வொருவருக்கும் நீங்கள் மானியம் கொடுத்து மானியம் கொடுத்து 10 லட்சம் 10 லட்சமாக கொடுத்து உங்களுடைய அரசு தாங்காது. எல்லா இடங்களிலும் கள்ளச்சாராயம் பெருகும். மறுபடியும் கள்ளச்சாராயம் ஒரு இடத்தில் நடந்தால் நீங்கள் என்ன தூக்கு போட்டுக் கொள்வீர்களா?
உங்களுக்கு தீர்வு சொல்ல தெரியவில்லை என்பதுதான் அதுக்கு பொருள். ஆகவே நிலையாக மதுக்கடைகளை மூடுகின்ற வரையிலும் பணங்களையும் தென்னங்கள்லையும் நாட்டு சாராயத்தையும் அனுமதியுங்கள். 40 ரூபாய்க்குள் குடிக்க வையுங்கள். முழு மதுவிலக்கை கொண்டு வாருங்கள். இல்லாவிட்டால் எவ்வளவு வருவாய் வந்தாலும் தமிழன் எவ்வளவு சம்பாதித்தாலும் நாசமாய் போயிடுவான். இந்த நாட்டை நாசமாக்காதீர்கள் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இப்ப நம்முடைய சாகடிக்குது சாராயம், தாலி பறிக்குது தமிழக அரசு. மதுவை விலக்கு, மதுவை விலக்கு, மாநிலம் வாழ மதுவை விலக்கு. சொந்த மக்களை சுரண்டி தின்னும் மானங்கெட்ட திமுக அரசே, உங்கள் குடும்பம் கொழுத்து வாழ, ஊர் குடும்பங்கள் குடித்து சாவதா? குடிக்காதவன் செத்தால் பிணம், குடித்து செத்தால் பணம். மூடு அரசே, மூடு அரசே, டாஸ்மாக்கை மூடு அரசே, மூடு அரசே. மக்களை காக்க வக்கில்லை, ஆட்சி நடத்த துப்பில்லை. திமுகவே பதவி விலகு. டாஸ்மார்க் சாராயம் 230, கள்ளச்சாராயம் வெறும் 30. குடிப்பவனுக்கும் மானியம் கொடு, குடிக்க செய்தவன் நீதானே, குடியெடுத்தவன் நீதானே. மூட அரசே, மூட அரசே, பதவி விலகு, பதவி விலகு. இன்னொரு தான் நான் சொல்லிட்டு அப்புறம்
எல்லாரும் கொஞ்சம் கைது விடுங்க, சும்மா இருக்கீங்க.
ஆமா ஆமா. சாகடிக்குது சாராயம், தாலி பறிக்குது தமிழக அரசு. மதுவை விலக்கு, மதுவை விலக்கு, மாநிலம் வாழ மதுவை விலக்கு. சொந்த மக்களை சுரண்டி தின்னும் மானங்கெட்ட திமுக அரசே, உங்கள் குடும்பம் கொழுத்து வாழ, ஊர் குடும்பங்கள் குடித்து சாவதா? குடிக்காதவன் செத்தால் பிணம், குடித்து செத்தால் பணம். மூடு அரசே, மூடு அரசே, டாஸ்மாக்கை மூடு அரசே, மூடு அரசே. மக்களை காக்க வக்கில்லை, ஆட்சி நடத்த துப்பில்லை. திமுகவே பதவி விலகு. டாஸ்மார்க் சாராயம் 230, கள்ளச்சாராயம் வெறும் 30. குடிப்பவனுக்கும் மானியம் கொடு, குடிக்க செய்தவன் நீதானே, குடியெடுத்தவன் நீதானே.
சாகடிக்குது சாகடி. ஊர் குடும்பங்கள் குடித்து சாவதா?
குடிக்காதவன் செத்தால் பிணம், குடித்து செத்தால் பணம். வக்கில்லை, ஆட்சி நடத்த துப்பில்லை, பதவி விலகு. டாஸ்மார்க் சாராயம்.
தாலி பறிக்குது தமிழக அரசு. மதுவை விலக்கு, மதுவை விலக்கு, மாநிலம் வாழ மதுவை விலக்கு. சொந்த மக்களை சுரண்டி தின்னும் மானங்கெட்ட திமுக அரசு, உங்கள் குடும்பம் கொழுத்து வாழ.
நம்முடைய ஆர்ப்பாட்டம் ஒரு முடிவுக்கு வருகிறது. இதிலே முன்னிலை வைத்த பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் நம்முடைய ஆவின் பொன்னுசாமி அவர்களுக்கும் எனக்கு முன்னாலே பேசிய அரிய அன்பருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே வரியில் சொல்லுகிறேன், ஆயுள் தண்டனை சாராயம் காய்ச்சினாலும் குடித்தாலும் என்கின்ற சட்டம் அறிவு கெட்ட அரசுடைய சட்டம். எப்பவும் குற்றத்தை மீறிய தண்டனைகள் கொடுக்கின்ற அரசு மூடத்தனமான அரசு என்பதுதான் பொருள். ஒன்று, இந்த தண்டனையை வழங்குவதன் மூலம் கள்ளச்சாராயம் ஒழிந்து விடுமா என்று நீ 3 மாதம் பார். அடுத்தது இன்னொரு ஊரிலே தொடங்கும். அவனுக்கு குடிப்பதற்கு வசதி இல்லை, போதையை மறக்க முடியாது, நீ பழக்கப்படுத்தி வைத்திருக்கிறாய். 30 ரூபாய்க்கு குடிக்க வேண்டும். அது ஒன்றினால் தான் கள்ளச்சாராயம் ஒழியுமே தவிர நீ தண்டனை விதிப்பதாலெல்லாம் ஒழியாது. ஆகவே உனக்கு கல்லையும் திறக்க மாட்டாய், நாட்டுச்சாராயத்தையும் திறக்க மாட்டாய். ஏனென்றால் உனக்கு முன்வாசல் வழியாக 38 48,000 கோடி வருகிறது, பின்வாசல் வழியாக 48,000 கோடி வருகிறது. ஆகவே உங்களுக்கு எந்த அறிவும் கிடையாது. சுரண்டுவதற்காகவே ஆட்சிக்கு வந்த நீங்கள் இதை செய்ய மாட்டீர்கள். மீண்டும் மீண்டும் கள்ளச்சாராயங்கள் தான் பெருகும். ஆகவே இதை எதிர்த்து ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். எத்தனையோ கோடி மக்கள் வாழ்கின்ற நாட்டில் பெண்களெல்லாம் வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு பெண்ணோ ரெண்டு பெண்ணோ நம்முடைய ஆறுமுகத்தினுடைய மனைவி தான் வந்திருக்கிறார்கள். அதுவும் ஆறுமுகம் குடிப்பதில்லை, அவருடைய மனைவி வந்திருக்கிறார். ஆகவே பெண்கள் தாமாக வருகின்ற அளவு விழிப்புணர்ச்சி இன்னும் நாட்டில் ஏற்படவில்லை. ஆனால் நாம் ஒரு நெருக்குதலை நாட்டிலே ஒரு விழிப்புணர்ச்சியை உண்டாக்குவதற்காகத்தான் இத்தகைய ஆர்ப்பாட்டங்கள். இது மெல்ல மக்களிடையே பரவுகின்ற போது அரசு செயல்பட்டாக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், இந்த திமுக அரசு நீதி கட்சி ஆட்சியை போல அழியும். இந்த கள்ளச்சாராயத்தால் அழிவது அதிலே ஒன்றாக இருக்கும். இதோடு எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நான் முடித்துக் கொள்கிறேன்.
தாலி பறிக்குது தமிழக அரசு. மதுவை விலக்கு, மதுவை விலக்கு, மாநிலம் வாழ மதுவை விலக்கு. சொந்த மக்களை சுரண்டி தின்னும் மானங்கெட்ட திமுக அரசு, உங்கள் குடும்பம் கொளுத்து வாழ, ஊர் குடும்பங்கள் குடித்து சாவதா? குடித்தவன் செத்தால் பிணம். மூட அரசே, டாஸ்மாக்கை மூடு அரசே. மக்களை காக்க வக்கில்லை. ஆட்சி நடத்த வழி துப்பில்லை. திமுகவே பதவி விலகு. டாஸ்மாக் சாராயம் 230, கள்ளச்சாராயம் வெறும் 30. குடிப்பவனுக்கும் மானியம் கொடு. குடித்து செத்தவனுக்கும்
குடிக்க செய்தவன் நீதானே.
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 குடியை கெடுத்தவனும் நீதானே.
குடியை கெடுத்தவன் நீதானே.
மூட அரசே, மூட அரசே,
மூட அரசே, மூட அரசே.
பதவி விலகு, பதவி விலகு.
ஆரம்பிக்கவா ஐயா? ஐயா ஆரம்பிக்கவா? வாங்க, இவங்களை முன்னாடி, அவங்க தான் முன்னிலை. ஆமாம் ஆமாம். ஆ சரி ஐயா. பதவி விலகு.